ஓம் நம சிவாய. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. எல்லாம் வல்ல பரம்பொருள் ஈசன் எம்பெருமான் பாதம் வணங்கி எல்லா உயிர்களையும் இன்புற்றிருக்கச் செய்வான் என்று இந்த வெள்ளிக்கிழமை நன்னாளில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். மனிதன் பிறப்பரிய பிறப்பெடுத்து வாழும் வகையறியாமல் வாழ்ந்து மடிந்து கொண்டிருக்கும் இந்த நல்லுள்ளம் கொண்ட ஆன்மாக்களை விழிப்படைய செய்வாய் எம் இறைவா. மனிதனாக பிறந்தவன் ஒவ்வொரு நொடியிலும் தன்னை புதுப்பித்துக் கொள்ள ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறான். இதற்கு காரணம் என்னவெனில், புறத்தில் அவர்களைப் போல் நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர நம்மை போல் அவர்கள் வாழ வேண்டிய உதாரணமாக இருக்க மனிதனுக்கு கற்பிக்கப்படவில்லை இறைவன். ஏதோ ஒரு காலத்தில் முன்னோர்கள் அக்காலத்தில் வாழ்ந்ததை அவர்கள் வாழ்வியல் முறையாக வாழ்ந்தால் அனைத்தும் இன்பமாக இருக்கும் என்று கூறியதை இன்று வரையிலும் பிறர் கூறுவதை நாம் கேட்டு அதன்படி நடந்து அவர் போல் நாம் வாழ வேண்டும் என்றுதான் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். அதிலும் நம் தமிழ் சமுதாயம் இருக்கிறது, அளப்பரிய மகத்துவம் வாய்ந்தது. அளப்பரிய மகத்துவம் என்றால் அதை இறைவனிடம் ஒப்படைக்க, இறைவனால் ஒப்படைக்கப்பட்ட பொருட்களாய் நாம் இந்து சமுதாயம். பிற சமுதாயத்தார் இறைவன் ஒரு தடவை கூறியதை சிரமேற்கொண்டு அனைத்தும் இறைவன்தான் என்பதை உணர்ந்து இறைவன் அன்று சொன்னதையே இன்றும் அதில் பகுப்பாய்ந்து உண்மை தெரிந்தாலும் இறைவன் சொன்னதை மட்டுமே சொல்லிக்கொண்டு வாழும் கலையாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம் இந்து சமுதாயம் அப்படி அல்ல. இறைவன் எங்கிருக்கிறான், இறைவன் நான் தான் என்று ஆணவத்தில் இயற்கையோடு விளையாடி கொண்டிருக்கிறான். அவன் மனிதனிடம் விளையாடவில்லை. மனித தன்மையும் தாண்டி நமக்கு உதவும் பஞ்ச பூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து தத்துவங்களை அதனுடன் போட்டி போட்டுக்கொண்டு அதை இயக்குவதாக இயங்கி மடிந்து கொண்டிருக்கிறான்.
ஓரிடத்தில் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு இடத்தில் செல்லும்போது பயணப்படும் போதே அந்த இடத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அனைத்து ஏற்பாடுகளையும் மனதளவில் ஏற்படுத்தி கொண்டு ஏற்படுத்தப்பட்ட விதத்தில் எடுத்துக்கொண்டு சென்று வழிபட்டு திரும்புவார்கள். ஆனால் நம் இந்து சமுதாயம் அப்படி அல்ல. இங்கே எச்சில் துப்பாதீர்கள் என்றால் அங்கே எச்சில் துப்பி அழகு பார்ப்பான். ஏனெனில் நாம் தான் இறைவன், நாம் செய்ய வேண்டியதுக்கு அவன் என்ன சொல்ல வேண்டியது? அடுத்தது இங்கே உட்காராதீர்கள் என்றார், அங்குதான் அடாவடியாக சென்று போட்டி போட்டுக்கொண்டு உட்காருவான். ஏன் சொன்னார்கள், எதற்கு சொன்னார்கள், அவர்கள் சொல்லிவிட்டு போவார்கள், நான் உட்கார்ந்து காட்டுகிறேன் என்று ஆணவத்தில் உட்காருவார்கள். அதே போல ஒரு வழியில் பயணிக்கும் போது ஏறும் வழி இறங்கும் வழி என்று இவன் எழுதி வைத்தாலும் பார்ப்பதில்லை, வரைமுறைப்படுத்தினாலும் பார்ப்பதில்லை. எங்கு எப்படி அவன் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ஏறும் வழியில் இறங்குவான், இறங்கும் வழியில் ஏறுவான். அமரும் இடத்தில் அமராமல் அவனுக்குண்டான பாதையை நிரந்தர பாதையாக நினைத்து உட்காருவதில் அடம்பிடிப்பான். தான் உட்காரும் இடத்தில் யாரும் உட்காரக்கூடாது, தான் மட்டும் சுகமாக குறைந்த கட்டணத்தில் பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான். அப்படி பக்கத்தில் உட்காரும் ஒரு மனிதரை ஒரு உயிராக கூட பார்ப்பதில்லை, ஒரு ஜந்துவாக பயணிக்கிறார்கள், ஜந்துவாக எண்ணிக்கொண்டு பயணிக்கிறார்கள். ஏன் இந்த வேற்றுமை? ஒரு மனிதன் ஒரு மனிதனை எண்ணத்தால் அழிக்கலாம், அவனுடைய ஆன்மாவால் அழிக்க முடியாது, அழிக்க வேண்டிய அவசியம் வராது, அழிக்கக்கூடிய தகுதியும் மனிதனுக்கு கிடையாது. ஏனென்றால் அப்படித்தான் நமது படைப்பு. உள்ளத்தால் பிறரை வஞ்சிக்கலாம், உடலால் அவரை வருத்த வருத்தமுடைய செய்யலாம். நமக்கு அந்த துன்பம் வரும் என்று எண்ணும் வரையில் துன்பப்படுத்தி அழகு பார்க்கலாம். தனக்கு வரும்போதுதான் அந்த வலியை உணர்த்த வார்த்தைகள் இருக்காது, அந்த வலியை தாங்கும் மனவலி இருக்காது. இதுதான் இந்து சமுதாயம். இந்த சமுதாயம் மற்ற மானிடர்களோடு விளையாடினால் ஒரு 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 நிலையிலும் தம்மை தன்வயப்படுத்திக் கொள்ளக்கூடிய சக்தி இந்து மக்களுக்கு உண்டு. ஆனால் அவர்கள் மனிதனை யாரிடமும் அவர்கள் இப்படி வாழ வைத்து கொண்டு வாழ வேண்டும் என்று வற்புறுத்துவார்களே தவிர அவர்கள் பழிப்பதோ இயற்கையாகிய பஞ்சபூதத்தில் மட்டும்தான்.
அது விதிவிலக்கு. ஆனால்தான் இந்த சமுதாயத்தை என்னிடமே விளையாடுகிறாயா, உன் விளையாட்டை பார், என் விளையாட்டை பார் என்று இயற்கை நம்மை வஞ்சித்து கொண்டிருக்கிறது. நாமும் அதை வஞ்சித்து விளையாடி கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? பத்து பேர் பத்து வழி போனாலும் நம்மிடம் விளையாட நம் சமுதாயம் இருக்கிறது என்று இறைவன் நம்மிடம் அன்பு கொண்டு நம்மிடம் மட்டுமே விளையாடி கொண்டிருக்கிறான். இதை உணரும் போதுதான் அதன் வலி தெரியும். உணர்ந்த பின்பு அந்த வலியை உணர்த்த வார்த்தைகள் இருக்காது, நம் உடலும் தாங்காது என்பதை அறிந்த ஞானிகள் நமக்கு விட்டு சென்ற பாதைதான் ஆன்மீக பாதை. ஆன்மீகம் என்றால் உணர்தலின் வெளிப்பாடு, இயக்கத்தின் வெளிப்பாடு, தன்மையில் வெளிப்பாடு, இயற்கை அன்னையுடன் இயைந்த வெளிப்பாடு, தன்போல் பிறர் இல்லையே என்ற இயக்கத்தின் வெளிப்பாடு. இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்று இறைவனால் வகுக்கப்பட்டது. அன்றும் இன்றும் ஒரே நிலைதான். நம் வாழும் சமகாலத்தில் நாம் மாற்றியமைக்கப்பட்ட இயற்கையை மாற்றப்பட்டதால் வந்த வினைதான் எதிர்வினைகள். அனைத்தும் சரியாகிவிடும் என்ற நினைப்பில் ஒரு சில ஆன்மாக்கள் வாழும்போது அதை சுற்றி ஒரு ஆன்மா தூய ஆன்மாவினால் அதை சுற்றியுள்ள ஓராயிரம், ஒரு லட்சம், ஒரு கோடி ஆன்மாக்கள் வாழும். அதுதான் இந்து சமுதாயத்தின் நிலைப்பாடு. அதுபோல் ஒரு ஊருக்கு ஒரு மரம், ஒரு ஊருக்கு ஒரு ஞானி, ஒரு ஊருக்கு ஒரு வேதம் படித்த வல்லுநர்கள் அந்த காலத்திலிருந்தே வகுக்கப்பட்டிருந்தது. அதையெல்லாம் விடுத்து இன்று அனைத்தையும் நாமே சிறமேற்கொண்டு செய்து வழி தெரியாமல் ஒரு சில நிலையை அறியாமல் வாழ்ந்து மடிந்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாம் இந்த கார்த்திகை தீப நன்னாளில் எதிர்நோக்கி இருக்கும் இந்து சமுதாய ஆன்மாக்கள் உணர்ந்து இயல்பில் தன்னை வாழ்ந்து இயற்கையை மதித்து பஞ்சபூதத்தை நேசித்து தம் உயிர் போல் பிறர் உயிரையும் எண்ணி இறைவன் அவர்களுக்கு அருள் செய்வான் என்று இந்த நன்னாளில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய.